இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்க. ஒரு பக்கம் குருவும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்கு. இந்த மாதத்துல இதுவரைக்கும் குடும்பத்துல நல்லது நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கிறத தடை வர்றது அப்படி இல்லை, குடும்பம் சுபகாரியத்துல நீண்ட காலம் நல்லதே நடக்காம இருக்குங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். குறிப்பா இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார வசதி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கு. அதுலேயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல வந்து நான்காம் இடத்தை பார்க்கறது. யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை வாங்குறது கூட நீங்க வர்ற கஷ்டம் பெரிய போராட்டம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஆக கடுமையான போராட்டத்துக்கு இடையில அத்தனை வெற்றிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்கு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்க, ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு, அதுக்கு தந்த ப்ராஃபிட், அதாவது லாபம் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை நீங்க பெரிய லெவல்ல மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கீங்கன்னாலும் ஏற்றம், லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாம ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகலை, எப்ப நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இறை அருளால் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, நான் ரொம்ப நாளா ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த மாதம் லாபம் நஷ்டம் கலந்தே இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் தேதி புதன் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ எட்டாவது தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஸ்பெகுலேஷன்ல, அதாவது யூக வணிகங்கள்ல இருக்கீங்களோ பரவாயில்லாம இருக்கும். புதன் அப்படின்னாலே ட்ரேடிங்னு அர்த்தம், புதன் அப்படின்னாலே மியூச்சுவல் ஃபண்டுன்னு அர்த்தம். ஸோ இதுல எல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
நீங்க ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். குறிப்பா எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஜாபுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனாலும் கூட உங்க வேலையில நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணா மட்டும்தான் சக்சஸ் பண்றதுக்கான உங்களுடைய கரியர்ல இருக்கு. ஒரு பக்கம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருந்தால் கூட வேலையை விட வேண்டிய காலம் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, வேலையில ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையுமே இந்த மாதம் இருக்கு. அதுலயும் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு வருங்காலங்கள்ல குறிப்பா இந்த மாதத்துல வேலை இருக்கு, அதை சந்தோஷமா ஏத்துங்க. நீங்க கவர்மெண்ட் செக்டர்ல, பிரைவேட் கம்பெனில, எனி ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணாலும் ஜாப்ல பெருசா ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸ் எதிர்பார்க்காதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உடல் உழைப்பு அதிகம், சம்பளம் வருமானம் கம்மி. ஸோ எவ்வளவுக்கு நீங்க உங்க ஃபீல்டில் உங்களுடைய கரியர்ல ப்ரொஃபஷன்ல எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் இந்த மாதம் சுமாராக தான் இருக்கு. அதனால அவசரப்படாதீங்க. வேற கம்பெனி மாறுறது, வேற கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகுறது எதுலையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர்ல ஜாப்ல கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த மாதம் ஏதாவது லோன் வாங்கலாமா, தேருமா, வாங்குவோமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க லோன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவீங்க. குறிப்பா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான சோர்சஸ் நிறைய உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு, வழக்கு இருக்குன்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வழக்கு ஜெயிக்கல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, போரா பிரச்சனை போராட்டங்கள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். தொழில் இருக்கே ஒழிய தொழில பெருசா ப்ராஃபிட் இருக்குமானா இந்த மாதம் இல்லை. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்துகிட்டே இருக்கிறதுல தொழில் இல்லாமல விட்டு விட்டு நடக்கும். இதுவும் இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது சுமார் தான். இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா உங்களுக்கான அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்க ஏற்கனவே அஃபயர்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. நீங்க இந்த மாதத்துல யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. பாஸ்போர்ட், விசா எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில சுமாராக தான் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது வருமானா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. குறிப்பா அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுற நண்பர்கள் உங்க வாழ்க்கையில செட் ஆவாங்க. அவர்களாலும் உங்களுக்கு ஏற்றம் இருக்கு. உங்களுக்கு மூத்த அக்கா அல்லது அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. பிரிந்த உறவுகள் அத்தனையுமே ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்துல புதுசா ஏதாவது முயற்சி பண்ணா சக்சஸ் பண்ணுவீங்களான்னா இல்லை. ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பாருங்க. யாரையாவது நீங்க நம்பித்தான் ஆகணும். இந்த மாதம் நீங்க நம்புங்க, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. பட் அந்த நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்க இருப்பாங்களான்னா கண்டிப்பா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஒரு சில ஏமாற்றங்களையும் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் இந்த மாதத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், பயணத்துல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும். இதுவும் இந்த மாதம் இருக்கு. எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க. அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்க ஃபாலோ பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே நிறைய உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் ஒரு பக்கம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வருவாங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுவும் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். அப்பாவால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இறை அருளை இன்னும் கொஞ்சம் நீங்க அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கிரானிக்கா உங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்தாலும் குறையும். பெரிய லெவல்ல லோன் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மா மாதம் முழுவதுமே இருக்கு. இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல ஆஹ் துர்க்கை அல்லது பகவதியை கும்பிடுங்க, அல்லது காளியை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் போதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தரோட ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரையும் பைரவரையும் நல்லா கும்பிடுங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.